ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான குறும்பட்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்க்கிழவி சகுனி எல்லாமே சொல்லலாம். அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன கெட்ட பேர் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லலாம். மாயா அவங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய குறும்படத்தை போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், இந்த மாயா விசித்ராவுக்கு சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. Vichithra தான் நம்பி நம்பி அங்கே போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெளியே போக போகிறாங்கன்ற விஷயங்கள் தான். என்னென்னா, மாயாவை யாருமே நம்பக்கூடாது. மாயா கூட யாராவது நெருக்கமாக இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. நெருக்கமாக இருந்தும் இப்போ வரைக்கும் வெளியே போகாத ஒரு நபர் அப்படின்னா அது Poornima மட்டும்தான், சரிங்களா? அதை கூட அவங்க எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு காரணத்துக்காக விட்டு வச்சுருக்காங்க. இல்லைன்னா எப்போவும் அவங்களெல்லாம் வந்து வச்சு செஞ்சு வெளியே அமுச்சு விட்ருப்பாங்க, வச்சுக்கிங்களேன். ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வசமாக ஒரு விஷயத்தில் வந்து சிக்கிக்கிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாயா வந்துட்டு நிறைய சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு குழியை நோண்டுவாங்க. அதாவது பின்னாடி நோண்டுவாங்க, முன்னாடி இருக்கவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே பேசி அந்த குழியில் உங்களை வச்சு தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ விசித்ராவுக்கு நடக்க போது Vichithra கண்டிப்பாக உஷாராக வேண்டிய நேரம் இது, சரிங்களா? என்னென்னா இந்த சண்டே எபிசோட பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் கேட்டிருப்பார், இந்த வீட்டில் யார் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நம்ம சரவண விக்ரம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம மாயா கிட்ட வரும்போது மாயா வந்து ரொம்ப பொங்கியிருப்பாங்க உணர்ச்சி வசப்பட்டு. சார் கண்டிப்பாக சொல்கிறேன் சார், நம்ம Vichithra மேம் இருக்கணும் சார். Because இவ்வளோ நாள் அவங்க போட்ட எஃபர்ட் வந்து மேசிவான எஃபர்ட் சார். அதனாலே அவங்க கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கணும், அவங்க என் கூட ஃபினாலையில் நிற்கணும் சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப புகழ்ந்து பேசணும்னு இந்த பக்கம் Vichithra மூஞ்ச பார்த்தா 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி இப்படி பளிர்னு எரிஞ்சிருக்கும். பார்த்தீங்களா, என்னமோ எங்களையும் மாயாவையும் அப்படியே வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, இப்போ எனக்காக என் மாயா எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு நம்மளும் பார்த்தோம். சரி இவங்களை திருத்த முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தா சூப்பராக வந்து அதுக்கு இன்னொரு வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. இந்த Vichithra இந்த இதையும் பாருங்கள், பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கிங்கன்ட்டு. அந்த வீடியோ என்ன வீடியோ, எப்போ அந்த வீடியோனா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு முன்னாடி திங்கக்கிழமை வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த திங்கக்கிழமை நடந்த நாமினேஷன் ப்ராசஸ். அந்த நாமினேஷனில் இதே மாயா அண்ட் Poornima ரெண்டு பேரும் சேர்ந்து விசித்ராவை நாமினேட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதுதான் உண்மைன்னு எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் இந்த வீட்டில் அவங்க இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, Raveena மாதிரி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி இவங்க வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு நாமினேட் பண்ணிட்டாங்க 4 செவத்துக்குள்ளே. அது வந்து விசித்ராவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் Vichithra என்ன நினச்சிப்பாங்க, கண்டிப்பாக அர்ச்சனாவும் இருக்கும், தினேஷா இருக்கும், Raveena இல்லை மணியாக இருக்கும், மற்றபடி மாயா Poornima இருக்கிறது வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்க. பட் நடந்தது என்னமோ இதுதான். ஸோ அதனால் வச்சு செய்கிறாங்க மக்கள். எப்படி சொல்கிறாங்கன்னா, திங்கக்கிழமை வந்துட்டு வெளியில் போகணும்னு விசித்ராவுக்கு ஆப்படிக்கிறதுக்கு நாமினேஷன்லாம் சேர்க்குறீங்க பேரை, அதே ஞாயிற்றுக்கிழமை சேவான உடனே கண்டிப்பாக அவங்க வீட்டில் தான் சார் இருக்கணுமா. என்னையா நடக்குது இங்கே? அதாவது பச்சோந்தி நான் பார்த்துருக்கேன், பச்சோந்தி மாதிரி நடந்தவங்கள பார்த்துருக்கேன். ஆனால் பச்சோந்திக்கே டஃப்பு கொடுக்குறவங்கள இப்போ தான் நான் பார்க்குறேன். ஸோ அதுதான் மாயா அப்படின்றது இங்கே ஒரு உண்மையான கருத்து. சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு கேமை விளையாண்டு அந்த கப்புக்காக இவங்க வந்து போராடணுமா, என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. இதையும் ஒரு சில பேர் சூப்பர் கேமுன்றாங்க பாருங்க. அவங்கள பற்றி மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.